குருவே சரணம். கடைவெளியொற்றி கண்டிடும் கண்கள் நிலவொளியாய் நீயே நீக்கமற நிறைந்தாய் என்னுள்ளே. வெட்க வினைவிரட்டி வீசிய மனமுகற்று அச்ச விலகிய மிழலை தேடுவது ஏனோ? பச்சையுடுத்தி பார்க்க பரவச மேய்ந்திட பாதத்தின் பருவ மாறுதலும் வேதத்தின் அணைய வேலவருக்காக விஞ்ஞானம் விரும்பிய மால் நிலை போல அஞ்ஞானம் காக்கவா கருணையே நிலையென நின்றாய். எத்தன மாய பொருள் விழுங்கும் சேற்றினை மத்தளம் மதிநுட்பமென மாதவன் மாய இருப்பெனந்தான் கொல்லம் குடையாது குணவின் விடையளியாது மெல்ல வந்தன மெருகியே பல்லாண்டு பாடுவதே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.